அங்கே போய் உண்மையை எடுத்து சொல்கிறாங்க. இந்த அம்மா படித்தவங்க, படிக்கலைன்னு சொல்கிறாங்க, போஸ்ட் கிராஜுவேட்டு பாருங்கள் ப்ரூஃபு. ரெண்டாவது அன்எம்ப்ளாய்டு, நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்க, அவங்க மாதம் மாதம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, சேல்ஸ் கோஆர்டினேட்டராக இருக்காங்க. ரெண்டுமே மறைச்சிட்டாங்க ஃபேமிலி கோர்ட்டில். என்னுடைய நிலையை பாருங்கள், வேலை இல்லை, எங்கள் அப்பா அம்மாவை நான் காப்பாற்றணும், குடும்பத்தை நான் காப்பாற்றணும். அப்படி இருக்கும்போது எப்படிங்க நான் ஐயாயிரம் ரூபாய் அவருக்கு நான் கொடுக்க முடியும்? எது நடந்தாலும் நியாயமாக நடக்கணுமா இல்லைங்களா? நம்ம கேட்குறது நியாயமாக இருக்கணும். ரெண்டாவது, ஒருத்தர்கிட்ட போய் ஒன்று கேட்குறோம் அப்படின்னா அது உண்மையை சொல்லணுமா வேணாம்? உண்மையை மறைச்சா எதுக்காக இந்த பீடிகையோடு இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட். அந்த டிஸ்பியூட்டில் ஒய்ஃப் என்ன கேட்குறாங்க ஃபேமிலி கோர்ட்டில், நான் அன்எம்ப்ளாய்டு, நான் அன்எஜுகேட்டட், கணவன் என்ன நிராகரிக்கிறாரு, அதனால் எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஃபேமிலி கோர்ட் அதை பார்த்துட்டு, ஆமாம்பா அவங்க சொல்கிறது கரெக்டு தான், அதனால் அவங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுத்துருங்க, முடிச்சிடுறாங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டுக்கு போகிறார். அங்கே போய் உண்மையை எடுத்து சொல்கிறாங்க. இந்த அம்மா படித்தவங்க, படிக்கலைன்னு சொல்கிறாங்க, போஸ்ட் கிராஜுவேட்டு பாருங்கள் ப்ரூஃபு. ரெண்டாவது அன்எம்ப்ளாய்டு, நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்க, அவங்க மாதம் மாதம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, சேல்ஸ் கோஆர்டினேட்டராக இருக்காங்க. ரெண்டுமே மறைச்சிட்டாங்க ஃபேமிலி கோர்ட்டில். என்னுடைய நிலையை பாருங்கள், வேலை இல்லை, எங்கள் அப்பா அம்மாவை நான் காப்பாற்றணும், குடும்பத்தை நான் காப்பாற்றணும். அப்படி இருக்கும்போது எப்படிங்க நான் ஐயாயிரம் ரூபாய் அவருக்கு நான் கொடுக்க முடியும்? அந்த ஹைகோர்ட்டில் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன சொல்லுது ஹைகோர்ட்டு, இந்த பாருமா, நீ கோர்ட்டுக்கு வரும்போது உண்மையை சொல்லியிருக்கணும். இந்த லீகல் பார்லன்ஸில் ஒரு வேர்டு உண்டு, you should come to the court with clean hands. நீங்கள் என்ன சொன்னீங்க ஃபேமிலி கோர்ட்டில், நான் படிக்கலை, எனக்கு வந்து சம்பளம் இல்லை, வறுமை வறுமையில் இருக்கேன், ஆனால் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை விட அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, அதனால் இந்த ஃபேமிலி கோர்ட் கொடுத்த order five thousand rupees per month maintenance is not valid அப்படின்ட்டு இந்த ஹைகோர்ட், அலகாபாத் ஹைகோர்ட் ஒரு ஜட்மெண்ட் கொடுக்குது. இந்த இதெல்லாம் எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம உரிமை என்ன, சட்டம் என்ன சொல்லுது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக நமக்கு தெரியணும். இப்போ அண்மை காலங்களில் பார்த்திங்களான்னா டிசீஸ் அதிகமாக அதிகமாக பேசிக் டிசீஸில் நமக்கே தெரியுது. முன்னெல்லாம் தலைவலி வயிற்றுவலியெல்லாம் வந்தால் நம்ம டாக்டர்கிட்ட போவோம். இப்போ நம்ம புரிஞ்சுட்டோம், தலைவலிக்கு இந்த மாத்திரை, வயிற்று வலி இந்த மாத்திரை.
அதே மாதிரி தான் இதெல்லாம். நம்ம உரிமை என்ன நமக்கு தெரியணும், சட்டம் என்ன சொல்லி தெளிவாக இருக்கணும், நம்ம உரிமையை நிலைநாட்ட எங்கே போகணும் நம்ம தெரியணும். அதுக்காக தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நான் போட்டு வரேன். ரொம்ப டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்லலை, ஏன்னா தேவையில்லை. அது பிரின்சிபலாக புரிஞ்சுனீங்களான்னா நீங்கள் ஒரு வக்கீல்கிட்ட போகிறீங்கன்னா அவங்களுக்கு இது டீட்டெயில்ஸ் தான் தெரிஞ்சிருக்கும். அதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன். உங்களுக்கு சட்ட ரீதியாகவோ உரிமை ரீதியாகவோ ஏதோ குழப்பம் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ், வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ அனுப்புங்க. அதை படித்து பார்த்துட்டு நாங்கள் உங்களோட காண்டாக்ட் பண்ணுறோம். ஃபோன் பண்ணாதீங்க. இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.